இப்ப நாம இருக்கிறது காவிரி கரையில் அமைந்துள்ள மேட்டூர் அணையின் கிழக்கு கால்வாய் மதகுகளான தான் இருக்கும். இப்போ பார்க்கறது தான் கிழக்கு கால்வாய் மதகு. வழக்கமா தண்ணீர் வந்து நூத்தி இருபத்தோரு அடியை கடக்கும் பொழுது, உபரி நீர் அதிகமாக வரும் பொழுது பதினாறு கண் கதவு வழியா திறந்து விடுவாங்க. அதை தான் நம்ம வீடியோலாம் டிவியிலெல்லாம் பார்த்துருப்போம். மற்ற காலங்களில் தண்ணீர் வந்து இந்த பத கிழக்கு கால்வாய் வழியாக தான் தண்ணீர் வெளியேறி திருச்சியை அடையிறது, கல்லணைக்கு போறது, கடலுக்கு போறது எல்லாமே இந்த கிழக்கு கால்வாய் வழியாக தான். ஆண்டு முழுவதும் தண்ணீர் தேவைகளுக்காக, குறிப்பாக குடிநீர் தேவைக்காகவும் விவசாய தேவைகளுக்காகவும் இந்த கிழக்கு கா கால்வாயிலிருந்து தான் தண்ணீர் திறந்து விடப்படுகிறது. பார்க்கறதுக்கு மிக மிக அமைதியாக சலனமில்லாமல் செல்லும் இந்த ஆறு மிக மிக ஆபத்தாகும். இங்க நிறைய பேர் குளிச்சுட்டு இருப்பாங்க. அதை பார்த்து புதுசா வராங்க, நாமும் குளிக்கணும்னு நினைச்சிடாதீங்க. இது வந்து ஆழமான பகுதி. அதனால இந்த எக்காரணத்தை கொண்டு குடி குளிக்க வேண்டாம். ஆனா இதே பகுதியில் இருக்கிறவங்க இவங்களுக்கு தெரியும், ப- பழக்கப்பட்ட பகுதி, அவங்க துணி துவைக்கிறது குளிக்கிறதுலாம் பண்ணுவாங்க. நாம அவங்க வேணா பக்கத்துல மீன் கடைகள் இருக்கு, மீன் சா சாப்பிட்டுக்கிட்டு இந்த அழகான ஆறை ஆற்றங்கரையை ரசிக்கலாம். அவ்வளவுதான் முடியும். ஒருவேளை எனக்கு குளி குழு ஃபேமிலியோட வந்திருக்கேன், எனக்கு குளிக்கணும்னு ஆசைப்படுறவங்க அப்படியே அங்க இருந்து கொளத்தூர் செல்லும் வழியில ஒரு பத்து அல்லது பதினைந்து கிலோமீட்டர்கள் கடந்து இப்படி வந்தீங்கன்னா இந்த இடத்த அடையலாம். இது வந்து சாலையை ஒட்டிய ஒரு பகுதி. குறிப்பா நூத்தி இருபத்தோரு அடியை நம்பி இருக்கும் போதெல்லாம் சாலையை கடந்து கூட தண்ணீர் போகும். இப்போ வந்து சாலையை ஒட்டியவாறு இந்த தண்ணீர் இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த இடம் ஆழம் இல்லாத பகுதி. தண்ணி நிறைய இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா அங்க தண்ணி வந்து ஆழம் கிடையாது. இடுப்பளவு ஆழத்துல தான் தண்ணி இருக்கும். ஒருவேளை நீங்க ஃபேமிலியோட வரீங்க, எனக்கு தண்ணியில வந்து நல்லா ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா இந்த இடம் சேஃப்டியான பிளேஸும் கூட. இங்க அருகில சிறு சிறு கடைகள் அதெல்லாம் போட்டிருக்காங்க. கண்டிப்பா இந்த பகுதியில வரவங்க, கடந்து போறவங்க கூட இந்த இடத்துல நிறுத்தி தண்ணியில கால் நனைக்காம யாரும் போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த இடம் நேர்ல பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா ரம்மியமா நம்ம மனதை வந்து கவரும் விதத்துல இந்த இடம் அமைஞ்சிருக்கும். நீங்க ஒருவேளை மாதேஸ்வரன் மலைக்கோ கொளத்தூருக்கோ இந்த வழியாக செல்லும் போது கண்டிப்பா இந்த இடத்த தவற விடாதீங்க. டூ வீலர்லயோ கார்லயோ போறீங்க அப்படின்னா, ஏன்னா நீங்க பேருந்துல போனீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா அங்க கால் நனைக்க வாய்ப்பு கிடையாது. மற்றபடி நீங்க சொந்த வாகனத்துல போனா வண்டி நிறுத்திட்டு கண்டிப்பாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்றது இது என்ன ஒர்த்தான பிளேஸ் தான். இதுல ஆழமான பகுதின்றது உள்ள ரொம்ப தள்ளி இருக்கு. அதனால நீ பயப்பட தேவையில்லை. இங்க தண்ணீர் நிரம்பி இருக்கிறது அருகில் உள்ள வயல்வெளிகள்ல தான் தண்ணீர் மூடியபடி தான் அங்க இருக்கு. அதனால உங்களுக்கு எந்த ஒரு பயப்படாம எங்க தண்ணிக்குள்ளே குளிக்கலாம். ஆனா வந்து உள்ள போகாதீங்க, முடிஞ்ச அளவு கரையோரத்துல குளிச்சுக்காங்க.
தூரத்தில் பார்த்தீங்கன்னா மற்றும் ஒரு ஃபேமிலி கூட வந்து தண்ணியில் குளிச்சுட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இது போல காவிரி கரையின் அமைந்துள்ள வியூ பாயிண்ட்களை, சிறப்புமிக்க இடங்களை, கோவில்களை பற்றி பேசும் மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.